ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம எவ்வளோ சம்பாரித்தோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பற்றி சின்னதாக ஒரு இன்ட்ரோ மட்டும் நான் கொடுத்துட்றேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோஸ், டிசைன் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து இதில் நம்ம சேல் பண்ணலாம். உங்களுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ், டிசைன்ஸ், நீங்கள் வந்து ஏதாவது ட்ராயிங் பண்ணுறீங்க இல்லை ஆர்ட் ஒர்க் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து நம்ம இதில் போஸ்ட் பண்ணி சேல் பண்ணலாம். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே ஃப்ரீ பிக் மாரி தான் இருக்குது. இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து ஃப்ரீயாகவும் சேல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ப்ரோ ஆப்ஷன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படி கூட சேல் பண்ணலாம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறோம், நமக்கு வந்து எவ்வளோ டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு, எல்லா டீட்டெயிலும் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம Vecteezy மூலமாக வந்து ஒரு ஃபார்ட்டி டாலர் வந்து நம்ம பே அவுட் பண்ணியிருந்தோம். அது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து போஸ்ட்டில் கூட போட்டிருந்தோம்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
மறக்காமல் இந்த வெப்சைட்டை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு. இது மூலம் நல்லாவே காசும் சம்பாதிக்கலாம். நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ இந்த வெப்சைட்டில் என்னுடைய லாஸ்ட் மந்த் சேல்ஸ் எல்லாம் பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நமக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் வந்து ஆல்மோஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கமே வந்து டவுன்லோட் ஆகிருக்கு. அது மூலமாக லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம் இந்த வெப்சைட்டில். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும், கரெக்டாக அந்த நைன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு நூறு பக்கம் நான் வந்து டவுன்லோட் ஆகிருக்கு. ஒரு எட்டு டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். இருக்கிறதுலே இதுதான் ஹையஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த கிராஃபை பார்த்தாலே தெரியும். பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முந்நூறு டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. ஆனால் அது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு டாலர் தான் வந்திருக்கு. இங்கே நூறு டவுன்லோட் ஆனதுக்கே நல்ல அமௌண்ட்டு, இங்கே முந்நூறு டவுன்லோட் ஆனதுக்கே இவ்வளோ தான் வந்திருக்கு. இதில் வந்து நமக்கு எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ப்ரோ வெர்ஷனை வந்து கொடுத்துருவோம். லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோங்கிற ஆப்ஷனில் நான் கொடுத்ததில் இருபத்தி ஒன்று தான் டவுன்லோட் ஆகிருக்கு. ஆனால் அது மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு டாலர் வந்திருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து ஃப்ரீ அப்படிங்கிறத சூஸ் பண்ணிடுறேன் லைசன்ஸை. இப்போ ஃப்ரீங்கிற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுதான் ஜாஸ்தி டவுன்லோட் போயிருக்கு. நமக்கு ஃப்ரீங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணாத தான் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பக்கம் வந்து டவுன்லோட் ஆகிருக்கு. பட் அது மூலமாக வந்தது பார்த்திங்கன்னா வெறும் பதிமூணு டாலர் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ப்ரோ வெர்ஷனில் நம்ம கொடுத்தது வெறும் இருபத்தி ஒன்று டவுன்லோடுக்கே பத்து டாலர் வந்துச்சு. இங்கே ஆயிரத்துக்கு மேலே டவுன்லோட் ஆனாலும் வெறும் பதிமூணு டாலர் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா டீட்டெயில் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் ஃப்ரீ ஆர் ப்ரோன்னு மென்ஷன் பண்ணுங்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு இருபத்தஞ்சி டாலர் பக்கம் நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் இந்த Vecteezy வெப்சைட்டில். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் வந்து லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இப்போ கரண்ட் மந்தில் நம்ம வந்து எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தலாம்.
இப்போ கரண்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு பக்கம் டவுன்லோட் ஆகிடுச்சு. இது மூலமாக வந்து ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். கரண்ட் இன்றைக்கி வரைக்குமே வந்து இவ்வளோ தான் நமக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் இந்த வெப்சைட்டில். இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இதை பற்றி நான் இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்டில். இதில் ஃபோட்டோஸ் ஆர் டிசைன் இல்லை வீடியோஸ் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகிருக்கா அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதில் அப்படி என்னென்ன ஃபைல் வந்து நமக்கு சேல் ஆகிருக்கு அப்படிங்கிற ரெஃபரன்ஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பேட்ரியன் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதில் வந்து நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க. நம்பர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி மறக்காமல் நீங்கள் வந்து இதில் இருக்கிற டீம் அப்படிங்கிறதுல ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக இங்கே வந்து பார்த்துக்கலாம். அதில் உங்களுக்கு எதுவாக டவுட் இருந்தாலும் என் கூட நீங்கள் டேரெக்டாகவே பேசிக்கலாம். இந்த ஆப்ஷன் ஒன்லி வந்து நீங்கள் நம்பர்ஸில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். ஃப்ரீ ஆப்ஷனில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா பார்க்க முடியாது. அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து நம்பர்ஸுங்க அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ, எது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறது தோணுதோ, உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதில் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய psd guideல வந்து எல்லோரும் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் ஜாயின் பண்ணுறதுனால நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இது மூலமாக அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து நிறைய போடுறதுக்கும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறதுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மூலமாக ஒன் we one என் கூட நீங்கள் ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா அது ஈஸியாக வந்து நம்ம வந்து பேசலாம். டிஸ்கார்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி வந்து எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய சேனல் அபவுட் டீட்டெயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் நம்ம சேனல் பேஜுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இங்கே மோர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே தெரியும். அபவுட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் டிஸ்கார்டு லிங்க்கை. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஒரு டிஸ்கார்டில் ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கங்க. க்ரியேட் பண்ணிட்டு நம்மளோட இதை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
டிஸ்கார்டில் நீங்கள் ஆல்ரெடி ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்வைட் வந்து அப்செட் பண்ணி கேட்கும். நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா ஈஸி, அவ்வளோதான். நம்ம இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். சில பேசிக் ரூல் தான், நீங்கள் எல்லோரும் படிச்சிட்டிங்கனாலும் தெரியும். நம்ம வந்து டீசெண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஃபேக்காக யாரும் வர வேணாங்கிறதுக்காக சின்னதாக சேனலில் சில ரூல்ஸ் மட்டும் போட்டிருக்கிறோம். அது என்னங்கிறதெல்லாம் டீட்டெயில் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல் சேட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. மற்ற நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே ஜாயின் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஷேர் பண்ணலாம். எல்லாருமே ஈஸியாக வந்து பேசிக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு ஒருத்தரும் ஈஸியாக கனெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருமே வரும்போது என்ன ஆகும்னா இதை பற்றி பேசும்போது எல்லோரும் வந்து ஷேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து புரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர்ஸ் எல்லாரும் அங்கே வந்து ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா இதை பற்றின எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இங்கே ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு வந்து அது ஈஸியாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.